வணக்கம். 2013ஆம் ஆண்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நடைபெற்ற தேர்வின் வினாக்களையும் விடைகளையும் அறிவோமா? மூன்றாம் தமிழ்ச்சங்கம் இருந்ததாக கருதப்படும் இடம் எது? மதுரை. ஐங்குறு நூற்றின் கடவுள் வாழ்த்தை பாடியவர் யார்? பெருந்தேவனார். பொருணர் ஆற்றுப்படை எம்மன்னனின் சிறப்பை பாடுகிறது? கரிகால் சோழனின் சிறப்பை பாடுகிறது. ஆன்றோர் புகழ்ந்த அறிவினிற் தெரிந்து சான்றோர் குரைத்த தண்டமிழ் தெரியல் ஒருபது பாட்டும் என கூறியவர் யார்? நச்சினார்க்கினியர். குழந்தை மைய கல்வியில் ஆசிரியரின் பணி என்ன? கற்றலுக்கு மாணவர்களை ஊக்கப்படுத்துதல், உகந்த சுற்றுச்சூழலை அளித்தல், குழுவின் செயல்படு உறுப்பினராக திகழ்தல் இவை அனைத்துமே உண்டு. மகிழ்ச்சியுடன் கற்றல் என்பது கீழ்கண்ட எந்த கற்பித்தல் வகை கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டது? செயல்வழி கற்றல் மற்றும் குழந்தை மைய கற்றலை அடிப்படையாக கொண்டது. The village college என்ற வெளியீட்டின் அடிப்படையில் சமுதாய பள்ளியை முதன் முதலில் நிறுவியவர் யார்? Henry Morris. இந்தியாவில் 1961ஆம் ஆண்டு சைனிக் பள்ளிகள் என்ற பள்ளி அமைப்புகள் இவருடைய கருத்தில் உருவானது. யார் அவர்? V.K. Krishna Menon. 5 வயது முதல் 11 வயது வரையிலான குழந்தைகளுக்கு கல்வி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தயாரிக்கும் நிறுவனம் எது? மத்திய கல்வி நுட்பவியல் நிறுவனம், புதுடெல்லி. கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 6ஆம் நூற்றாண்டு வரை உள்ள காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீதி நூல் காலம் என அழைக்கப்படுகிறது. காப்பிய விதிகள் பற்றி குறிப்பிடும் இலக்கண நூல் எது? தண்டி அலங்காரம். உலக நிலையாமையை எடுத்துக்காட்டும் நீதி நூல் எது? முதுமொழி காஞ்சி. லத்தீன் மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் யார்? வீரமாமுனிவர். புகார் காண்டத்தின் இறுதி காதையின் பெயர் என்ன? நாடுகாண் காதை. எந்த கல்விக்குழுவால் இடைநிலை அளவில் பன்னோக்கு கல்வி முறை பரிந்துரைக்கப்பட்டது? தாராசந்த் குழு. அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி டேஷாம் ஆண்டு கல்வி இணைக்கப்பட்டியலில் சேர்க்கப்பட்டது? 1976ஆம் ஆண்டு. 14 வயதுக்கு உட்பட்ட எந்த குழந்தையையும் பணியில் அமர்த்தக்கூடாது என்பது அரசியல் சாசனம் சட்டப்பிரிவு 23இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. NCERT 1979ஆம் ஆண்டில் வெளியிட்ட கல்வியியல் சமூக ஒழுக்க மற்றும் ஆன்மீக விழுமங்கள் என்ற பதிப்பில் 84 விழுமங்கள் கல்வியின் மூலம் போதிக்கப்படலாம் என்று வரையறுத்தது. மனித சக்தி திட்டமிடல் இடம்பெயர்தல் வகை செயல்பாட்டினால் அதிக தாக்கத்திற்கு உள்ளாகிறது. பெரும்பொழுதின் வகைகள் எத்தனை? 6 வகைப்படும். மல்குஹார் மாலை எந்த நிலத்திற்குரியது? முல்லைக்கு உரியது. முல்லைத்திணையின் பறை ஏற்றுப்படை. அகப்பொருள் மெய்யூடு புணர்ச்சியின் உட்பிரிவுகள் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். களவிற்குரிய கிளவித் தொகைகள் 17. பன்னாட்டு கூட்டமைப்பு நாடுகளின் பொது சபை 1974ஆம் ஆண்டினை எவ்வாறு அறிவித்தது? உலக மக்கள் தொகை ஆண்டு என அறிவித்தது. கற்போர் கட்டுப்பாட்டு கற்பித்தல் முறை யாரால் உருவாக்கப்பட்டது? ராபர்ட் மேஹர். 19ஆம் நூற்றாண்டில் ஆய்வுப்படி வங்க மாநிலத்தில் 5 லட்சம் மக்கள் தொகையில் 4 பெண்கள் மட்டுமே கல்வியறிவு பெற்றிருந்தனர் என்று யாருடைய ஆய்வு குறிப்பிடுகிறது? ஆடம் ஸ்மித் அவர்களின் ஆய்வு. புத்தக திரிபு காட்சி உருவ விளக்கப்படம் பின்வருவனவற்றுள் எதனை குறிப்பதாக அமைகிறது? கவன ஊசலை குறிப்பதாக அமைகிறது. மனவெழுச்சி வளர்ச்சியில் ஹெடானிஸ்டிக் கோட்பாடு எந்த கருத்து எதனை மையமாக கொண்டு அமைகிறது? இனிமை என்பதை மையமாக கொண்டு அமைகிறது. மதுரையை தென்தமிழ் மதுரை என குறிப்பிடும் நூல் எது? மணிமேகலை. பதினெண் கீழ்கணக்கில் இடம்பெறும் அகநூல்கள் எத்தனை? 6. சமய கணக்கர் தம் திறம் கேட்ட காதை இடம்பெறும் நூல் எது? மணிமேகலை. வைர வியாபாரி இடம்பெறும் காப்பியம் எது? வளையாபதி. பாலையாம் தன்மை செத்தும் பாலனாம் தன்மை செத்தும் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது? Kundalakesi. The God of Small Things என்ற நூலின் ஆசிரியர் யார்? R.K. Narayanan. Sodium chloride நீரில் சேர்க்கும் போது கரைசலின் கொதிநிலை என்னவாக இருக்கும்? 100 டிகிரி செல்சியஸை விட அதிகமாக இருக்கும். NH7 எந்த வழிகளை இணைக்கிறது? வாரணாசி மற்றும் கன்னியாகுமரி இணைக்கிறது. நோபல் அமைதி பரிசிற்காக மிக இளம் வயதில் பரிந்துரைக்கப்பட்ட பெண் கல்வி உரிமைக்காக அறியப்படுபவர் யார்? மலாலா. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவில் வணிகம் செய்யும் உரிமையை பெற்றது? ஜஹாங்கீர். அவர் வந்தார் என ஒருவரை மட்டும் குறிப்பது எது? பால் வழுவமைதி.
துஞ்சினார் என்று செத்தாரை குறிப்பது எந்த வகையான வழக்கு? மங்கள வழக்கு. அண்ணா கயிறு என்பது எதனை குறிக்கிறது? அரைஞான் கயிற்றை குறிக்கிறது. தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு கடன் வாங்கப்பெற்ற சொற்கள் ஓலை, கரி, காசு, தேக்கு. பைசைக்கிள் என்பதன் கலைச்சொல்லாக்கம் மிதிவண்டி. ஒரு குறிப்பிட்ட வேலை கற்றது பின்னர் மற்றொரு வேலை கற்பதற்கு உதவியாக இருப்பது எவ்வாறு அழைக்கப்படும்? மனித தேவைகளை உயர்நிலைப்படி கோட்பாடாக உருவாக்கியவர் யார்? Abraham Maslow. தற்காப்பு நடத்தை அல்லாதது மனப்போராட்டம். ஆளுமையின் உயிரியல் காரணி அல்லாத பண்பு ஒன்றை கூறுக. நுண்ணறிவு. நுண்ணறிவு ஈவு கணக்கிடப்படும் சூத்திரம் எது? மனவயது பை கால வயது இன்டு 100. உழவர்களின் வாழ்வியலை கூறும் சிற்றிலக்கியம் எது? பள்ளு. பிள்ளைத்தமிழில் முதலாவதாக எப்பருவம் அமைகிறது? காப்பு பருவம். முதல் ஆழ்வார்களின் எண்ணிக்கை எத்தனை? 3. கொல்லா விரதம் குவலயம் எல்லாம் ஓங்க எல்லாருக்கும் சொல்லுவதென் இச்சை பராபரமே என்று உரைத்தவர் யார்? தாயுமானவர். குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் பெயர் என்ன? திரிகூட ராசப்ப கவிராயர். தமிழ்மொழியை உயர்தனி செம்மொழி என்று முதன் முதலில் கூறியவர் யார்? எஸ். வையாபுரி பிள்ளை.